வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். எடப்பாடி வேற பல விஷயங்கள் போன வாரம் போனதுக்கெல்லாம் நீங்க பதில் கொடுக்குறாரு. கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல போல வரலன்னா நீங்க ஏன் கேட்குறீங்க, நானே அதை எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு அவர்.
அவருக்கு அந்த வருத்தம், அந்த கோபம் வருது இப்போ அவருக்கு. இப்போ அவரோட ஒவ்வொரு மூவியும் மீடியா இன்னைக்கு விமர்சிக்குது இல்லையா? வேலுமணி கையாப்பா ரிசப்ஷனில் பிஜேபி அண்ணாமலை வராரு, எடப்பாடி போல. பத்தாம் தேதி கொடிசியா மைதானத்தில் அது தர்ம தரிசனங்க, ஊர் ஊரை கூட்டி எல்லாருக்கும் விருந்து போட்ட ஃபங்க்ஷனில் பத்தோடு ஒன்று பதினொன்று எடப்பாடி போகிறாரு.
ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் அது எம்ஜிஆர் அவர்கள் இருந்தால் அவங்க தான் திருமணத்தை நடத்தி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தான் நடந்திருக்கும்.
ஆமாம், நேச்சுரலி பத்தோடு ஒன்று பதினொன்னா நீங்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சு ரிசப்ஷனுக்கு போகிறீங்கன்னா அப்போ உங்களுடைய அதிருப்தியை நீங்கள் காட்டுறீங்கன்னு தானே அர்த்தம். செங்கோட்டையனுடைய முடிவு ஆச்சரியம் அளிக்கிறது. ஆனால் இதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போவோம்? செங்கோட்டையன் இதில் உறுதியாக இருப்பாரா, அல்லது செங்கோட்டையன் பின்னால் மற்ற தலைவர்கள் அணி திரளுவார்களா?
ஏன்னா அந்த வாய்ஸ் க்ரோ ஆகும்போது இவரை மாதிரியே ஸ்தாபனத்தை வச்சு பர்சனல் இதை இல்லை முன்னிறுத்தலைன்னா அது வாய்ஸ் க்ரோ ஆகும்போது ஒருங்கிணைஞ்சு ஒரு ஒரு ப்ரெஷரை உருவாக்கலாம். பட் இவர் கூட வந்து சேரக்கூடியவர்கள் பர்சனல் டேட்டாவோட கொண்டு வந்துட்டு வச்சாங்க அப்படின்னா இந்த மொத்தமாக டைலூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் சார்.
வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கே எப்படி ப்ளே பண்ணணும்னு பார்க்க வேண்டியிருக்கு சார். ஏன்னா சபாநாயகர் கூப்பிட்டு என்கேஜ் பண்ணுறாரு. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் இருக்கும்போது ஏடிஎம்கே சிம்பிளில் ஜெயிச்சவங்களை அவரை என்கேஜ் பண்ணுறது டிஎம்கே எப்படி இதில் ப்ளே பண்ணணும்னு பார்க்குறீங்க?
டிஎம்கே மேக்ஸிமம் ப்ளே பண்ணும். இதில் ஊர் ரெண்டு பட்டா யாருக்கோ கொண்டாட்டம்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இது திமுக வந்து இதில் மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணும். சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அவ்வளோ சீக்கிரமாக அவங்க விவாதத்துக்கு எடுக்க மாட்டாங்க. அதுக்கு போராட வேண்டியிருக்கும். அது அடித்தடி கூட ஆகும், உள்ள தூக்கி வெளில போடுவாங்க. இந்த சபாநாயகரை இந்த அரசு கைவிடாது. அதிமுக உள் விவகாரத்தில் மேக்சிமம் திமுக குளிர்காய விரும்பும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். அது காரணம் அண்ணா திமுக தான். தங்கள் தலையில் தாங்களே அவர்கள் மண்ணை அள்ளி டன் டன்னாக யானை தலையில் மண் அள்ளி போட்டுக்கிற மாதிரி அவர்களாகவே தங்கள் தலையில் மண்ணை அள்ளி போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா ஓபிஎஸ் உட்பட அந்த மூணு பேரை தனியாக சந்திக்கிறாரு. செங்கோட்டையன் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கல.
ஜாயின் பண்ணல.
அவரை அந்த ஜாயினிங் ஹேண்ட்ஸ் அப்படின்னா ரெட்டையில எதிர்த்து போட்டியிட்டவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போயிடும். அந்த இமேஜ் வந்ததுன்னா இவருடைய இதே டைல்யூட் ஆயிருங்கிறதுக்காக இவரை தனியாக பேசிட்டு வந்திருக்காரு. இப்போ என்னன்னா எடப்பாடி அவர்கள் பேசுறதுக்கு கேட்கும்போது ஏடிஎம்கே உள்ள சிம்பாலிக்காக பண்ணுற ப்ரொட்டஸ்ட்டை கலந்துக்காததுங்கிறது கட்சிக்குள்ள அவர் காட்டக்கூடிய ஒரு டிசன்ட்னு பார்த்தாலும் கூட சபாநாயகருக்கு எதிராக அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்போது சபாநாயகரை சந்திப்பதுங்கிறத வச்சு அவர் மீது துரோகி பட்டம் குத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல.
எஸ், அது எந்த அளவு எடப்பாடி கை ஓங்குதுன்றதை பொறுத்தது. இப்போ அடுத்து வந்து ஃப்ரீ ஃபார் ஆல் ஆக போகுது. எடப்பாடி தரப்பு செங்கோட்டையன் தரப்புன்னு ஆகுது. இன்னைக்கு இருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்போது, இன்னைக்கு எடப்பாடி பிரஸ் மீட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. எடப்பாடி பிஜேபி கூட்டணிக்கு தயாராகி விட்டார். எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஆனால் சே பிரிஞ்சவங்கள நான் ஒன்றும் சேர்க்க மாட்டேன். ஸோ கட்சியில் இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மிகப்பெரிய அழுத்தத்தை எடப்பாடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாஸ்ட் ஒன் இயராக, கடந்த ஓராண்டாக, குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு. அவங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதை பாருங்கள், பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்கணும், பிஜேபியோட போகணும், ரெண்டையும் சொல்கிறீங்க. பிஜேபியோட போகலாம் சார், எனக்கு ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்க மாட்டேன்னு அவர் உறுதியாக நின்றுட்டார்னா இந்த நைன்டி பர்சன்ட் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களால் அவ்வளோ சீக்கிரம் எடப்பாடியை வழி கொண்டு வர முடியாது. ஏன்னா அவர் ரெசிஸ்ட் பண்ணார்னா மறுபடியும் கட்சி உடையும். எடப்பாடியை சம்மதிக்க வைத்து பிஜேபியோட போகிறதுல தான் பிஜேபிக்கும் லாபம், ஏடிஎம்கேக்கும் லாபம். எடப்பாடி சம்மதம் இல்லாமல் உடஞ்சி போச்சுன்னா அது இன்னும் மோசமாக போயிடும்.
மோடியும் அமித்ஷாவும் ஒரே தவறை ரெண்டாவது முறை செய்வார்களாங்கிறது இருக்கு இல்லையா, அவங்க ட்ராக் ரெக்கார்டில்
செய்ய மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். அவர்கள் எப்படியாவது எடப்பாடியை எல்லாரையும் ஒன்று சேர்க்க சொல்லி வலியுறுத்துகிறார்கள். அப்படி இல்லை, ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் மற்ற அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து எடப்பாடியை தூக்கி வெளில போடணும். அது அவ்வளோ ஈஸியான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எடப்பாடிக்கும் ஓரளவு செல்வாக்கு இருக்க தான் செய்கிறது. எனவே இன்றைய டெவலப்மெண்ட் என்பது வந்து ஒரு புது சேலஞ்சர் அவருக்கு வந்திருக்காரு. அண்ட் எடப்பாடி ப்ரொவோக் ஆக ஆரம்பிச்சிருக்காருன்னு தெரியுது, தெளிவாக தெரியுது, ப்ரொவோக் ஆகுறாரு. Is getting irritated and provoked. Provoke ஆகுறாருனாலே அவர் பலவீனமாக இருக்காருன்னு அர்த்தம். நேற்று பாருங்கள், அவ்வளோ நெருக்கடியிலையும் செந்தில் பாலாஜி ப்ரொவோக் ஆகலை. எந்த நேரமும் அவர் கைதாகலாம், எந்த நேரமும் ஜாமீன் ரத்தாகலாம், எந்த நேரமும் ஃப்ரெஷ் கேஸில் அவர் அரெஸ்ட் பண்ணலாம். பட் நேற்று ஒரு இன்ச்சு கூட அவர் வந்து பதட்டமே படலை. ஆங்கிலத்தில் any time any time Supreme Court may send him to jail.
சுப்ரீம் கோர்ட் எப்போ வேணாலும் ஸ்ட்ரிச்சஸ் போட்டு என்னன்னாலும் நடக்கலாம்.
ஆனால் அவர் ஒரு இன்ச்சு கூட அவர் கலங்கவே இல்லை. அழகாக பேசுகிறார், ரொம்ப அழகாக பேசுகிறார்.
அந்
நான் வந்து I was very much impressed.
அந்த ஆப்டிக்ஸு அந்த பர்சன் சொல்றதுல
அந்த ஆப்டிக்ஸ் வந்து இந்த விஷயமே தெரியாதவன் பார்க்கும்போது அவரை நல்லவன் நம்பிடுவான். அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. அதாவது கூல் கஸ்டமர்னுவாங்க. எந்த எஃப்ஐஆர்னு கேட்குறாரு, ரொம்ப நியாயமான கேள்வி. செக் பீரியட் சொல்லாமல் எப்படா ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்ப? இது என்ன இப்போ இவ்வளோ நடந்ததுன்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எம்ஜிஆர் ஆரம்பிச்சார், அப்போ நடந்ததா? இல்லை ரெண்டாயிரத்தி மூணில் மொத்தமாக நேஷனலைஸ் பண்ணாங்களே ஜெயலலிதா, அப்போ நடந்ததா?
சில்லறை இருக்குல்ல.
எப்போ நடந்தது? அங்கே கொள்ளடிக்கிறானுங்கன்றது ஊருக்கே தெரியும். டாஸ்மாக் வந்து இந்தியாவிலே ஊழல் மலிஞ்ச நிறுவனன்றது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். ஆயிரம் கோடின்றது சிரிப்பான், சப்ப அமௌண்ட்டுன்னுவான், லட்சம் கோடின்னு பேசுகிறானுங்க எல்லாரும். ஆனால் ஆதாரத்தோட ஆயிரம் கோடி இருந்தால் பெரிய சிக்கல் தான், ஒரு ரூபாய் இருந்தாலும் பெரிய சிக்கல்.
இப்போ அதுவுமே டிஸ்டிலரிஸ்ல இருந்துச்சுங்கிற சார்ஜ் வைக்கிறாங்க.
ஆமாம், டிஸ்டிலரிஸ் வந்து இதுக்கு வந்து டிஸ்டிலரிஸ்லேருந்து அன்அக்கௌண்டடாக வந்திருக்குது.
டிஸ்டிலரிஸ்ல அண்ணா கொண்டுட்டா கைப்பற்றணும்னு வந்திருக்கு.
அப்போ டாஸ்மாக்கில் வந்துட்டு இது கட்டாமல், எக்ஸைஸ் கட்டாமல் ஷாப்ஸுக்கு அனுப்பியிருக்கான், எஃப்எல் பார்ஸுக்கு அனுப்பியிருக்கான். எனவே it's a serious case, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனா செக் பீரியடுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு இதை இவங்க எடுக்க முடியுமாங்கிறது தான்.
செக் பீரியட் இல்லாமல் நீ எப்படா சொல்ல? எனக்கு தெரிஞ்சு கிளியராக வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அவன் பீரியட் எஃப்ஐஆர், உன் பீரியட் எஃப்ஐஆரே போடல. பா பாலாஜி கேட்ட மாதிரி வந்து எந்த எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர் போது செக் பீரியட் அவன்து. அப்போ தூக்க வேண்டியது தங்கமணியை. செந்தில் பாலாஜியும் முத்துசாமியும் நீக்கணும்னு பேசுகிறாரு அன்புமணி ராமதாஸ். இதை தெரிஞ்சு தான் பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரான்னு தெரியல. இருபத்தொன்று இருபத்தஞ்சுன்னு ஏன் சொல்லலை? அது எப்படி செக் பீரியடை சொல்லாமல் ஒரு எஃப்ஐஆர் ஒரு இடி ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்பான்? ஏன்னா இதை வச்சு அவன் விளையாடுறான்.
எனவே it's a serious issue. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மாதிரி கூல் கஸ்டமராக செந்தில் பாலாஜி, எடப்பாடிக்கு அதிகபட்சம் என்னங்க தலை பதவி போக போகுதுங்க, அவர் ஒன்றும் ஜெயிலுக்கு போக போகிறது இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி எந்த நேரமும் ஜெயிலுக்கு போகலாமே. அந்த வாய்ப்புள்ளவரே இன்னைக்கு தைரியமாக இருக்கும்போது, கூலாக இருக்கும்போது எதற்காக எடப்பாடி பதறுகிறார்?
பொதுவெளியில் அந்த கெஸ்டர் மாறுது, அந்த ஆப்டிக்ஸ் உடையறதுக்கான இது மாறுது.
ஆப்டிக்ஸ் மாறுது, கெஸ்டர் மாறுது, கோவப்படுறாரு, தனிப்பட்ட விவகாரம், அவரை போய் அது எப்படி தனிப்பட்ட விவகாரமாக முடியும்? உங்களுக்கு இல்லை நான் பர்சனல் சண்டையா அது?
கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நீங்க அப்படி பேச முடியாதுல்ல.
உங்கள் நீங்கள் தான் பொதுச் செயலர், the leader of the opposition.
Opposition.
உங்களுக்கு கீழே இருக்க எம்எல்ஏ, நீங்கள் கூடுற கூட்டத்துக்கு அவர் வரமாட்டேன்றாரு. நீங்கள் எந்த சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்குறீங்களோ அவங்கள போய் அவர் தனியாக பார்க்குறாரு.
உங்க உங்க விப்பை அவர் மதிக்கல.
உங்கள் விப்பை மதிக்கலைன்றது கிளீனாக தெரியுது.
விப்புங்கிறது ஃப்ரம் the பார்ட்டி லீடர் தான் விப்புக்கு போயிருக்கும்.
அப்போ இது எப்படி தனிப்பட்ட விவகாரமாக முடியும்? அவருடைய அத்தாரிட்டி சேலஞ்ச் ஆகுது. இன்ன வரைக்கும் கட்சி எடப்பாடி நகர்த்த விரும்பலை. நாளைக்கு பிஜேபி அழுத்தம் கொடுக்குறோம், அதுவும் கூட நடக்கலாம்.
இப்போ எடப்பாடியினுடைய சாய்ஸில் இருக்கக்கூடிய ப்ராமினன்ட் பிளேயர்ஸில் நம்பர் பண்ணணும் அப்படின்னா அலையன்ஸ்க்கு யார் சாய்ஸாக இருப்பாங்க? பிஜேபி, நாம் தமிழர், டிவிகே அப்படின்னா ஒன் டூ த்ரீனா அவர் அவர் விரும்புறது எதுவாக இருக்கும் இப்போதைக்கு?
அவர் விரும்புறது தவெக தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் தமிழர் பெரிய பார்ட்டி கிடையாது. அவங்களுக்கு நிறைய இப்போ ஓட் பேங்க்கில் இல்லை கொலாப்ஸ், அவங்க their vote bank is collapse because of self destruction. Seeman தன்னைத்தானே அழித்து கொண்டார். அதனால் நாம் தமிழர் வாக்கு வங்கியில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மேலே எரோட் ஆயிடுச்சு. அவர் விரும்புவது, எடப்பாடி விரும்புவது தவெக தான். இன்ஃபேக்ட் அதிமுக தவெக இப்போ இருக்க அதிமுக தவெக இருந்தால் கூட அது மிகப்பெரிய அளவில் விஜயிச்சு ஆட்சி மாற்றத்தை சத்தியமாக கொண்டு வரும். ஆனால் பிஜேபி ஒருபோதும் அதை அலோவ் பண்ணாது. பிஜேபி அதிமுக தன்னுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவுக்குள்ளேருந்து வெளியில் ஏற்றக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளிலும் பிஜேபி ஈடுபடும். தொண்ணூறு சதவீத தலைவர்கள் அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிஜேபியோட தான் தொடர்பில் இருக்காங்க. அவங்க பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இருக்காங்க.
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எஃப்ஐஆர்லாம் பக்காவாக இருக்குது.
எல்லா ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எஃப்ஐஆர் ரெடியாக இருக்குது. ஒழுங்காக இன்கேஸ் எடப்பாடி இன்னும் அடம் பிடிச்சார்னா, எடப்பாடிக்கு எதிராக ஒரு கலகத்தை செய்யலைன்னா இடி அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கும். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ரெடியாக இருக்குது. அது லெவலுக்கு போக வேணாம்னு அவங்க எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. அது அவருக்கும் தெரிஞ்சுதான் இன்றைக்கி பிஜேபி அலையன்ஸுக்கு அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். கிட்டத்தட்ட choice, but given a choice அவர் தவெகவை தான் விரும்புவார், சந்தேகமே இல்லை. பட் அண்டர் கம்பல்ஷன் அவர் கண்டிப்பாக பிஜேபியோடு தான் போக வேண்டி இருக்கும்.
அப்படி போகும்போது ஃபோர் கார்னர் ஃபைட்டாக
அவர் தான் பி அவர் பிஜேபியோடு, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், அவர் பிஜேபியோட போக எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு போக தயாராகிவிட்டார், முடிவு செய்து விட்டார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
பிஜேபியோடு போனால், ஏனென்றால் கட்சியில் அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை இப்போது இருக்கிற நிலைமையில் காப்பாற்றிக் கொள்வதற்காக
கொள்ள வேண்டும்னால் அது செய்யணும். இன்னைக்கு அவர் பேசின ப்ரெஸ் மீட்டில் கூட திமுக தான் பிரதான எதிரி, வேற எந்த கட்சியும் இல்லைன்னு அக்ஷர சுத்தமாக சொல்றது தெளிவாக பிஜேபி கொடுக்கக்கூடிய சமிக்கை செய்தி என்று தான் நான் பார்க்கிறேன்.
எந்த கட்சியும் இல்லை, அவருக்கு எதிராக பிரிந்து போயிருக்கக்கூடியவர்களுக்குமான செய்தியாகவும் அது இருக்கிறது.
அவர்களுக்குமான செய்தி, சரியான வார்த்தை, அவருக்கு அவருடைய தலைமையை சேலஞ்ச் பண்ணி பிரிந்து போயிருக்கிறவர்களுக்குமான செய்தி அதுதான்.
ஸோ பிஜேபி இங்கே வரும் அப்படின்னா அவரை நம்பி இப்போது கூட இருக்கிறவர்கள் என்னவா வாங்க, எடப்பாடி எதிர்த்து போய்ங்கிறது எலெக்ஷன் நோக்கி போகும்போது தான்.
அது அதுதான் இப்போ அவங்களுக்கு வந்து கேட்ச் டுவெண்ட்டி சுச்சுவேஷன் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். From frying pan to fire இந்த சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு.
ஆக்சுவலா இந்த இடத்துல ஒரு ஸ்தாபன உறுப்பினராக ஒரு அதிமுக இருக்கணும், அடுத்து வரணும்னு நினைக்கக்கூடியவராக இருந்து அவருடைய டிமாண்ட் என்பது ஒரு ரெபல் வாய்ஸா வந்திருப்பது ஒன்று சேரணுங்கிறது தான் அப்படிங்கிறது தான் இருக்குமா?
அவர் நான் அறிந்த வரையில் அவருடைய ஒரே வாய்ஸ் ஒன்றுபட்ட அதிமுக. அவர் தனக்கு கூட எதுவும் கேட்கவில்லை.
பிஜேபி அலைன்ஸை பத்தியும் அவர் பேசல.
இல்லை, அவர் பிஜேபியோட போகணுன்னு தான் விரும்புகிறாரு. ஆனால் அதை விட முக்கியமாக அவரும் பிஜேபியோட அதிமுக போகணுன்னு தான் விரும்புகிறாரு. ஆனால் பிஜேபியோட போகணுன்னு விரும்புறதை விட கூடுதலாக அதிகமாக ப்ரியாரிட்டியில் நம்பர் ஒன்னாக செங்கோட்டையன் விரும்பும்போது எனக்கு அவருடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய அவரை நன்கு அறிந்த சில பத்திரிகையாளர்களும் சொல்லக்கூடிய நம்பத்தகுந்த ரிலையபிள் சோர்ஸ்லேருந்து வந்த நியூஸ் என்னன்னா, இந்த கலகத்துக்கான காரணம் அவர் என்ன சொல்லுகிறார், அதிமுக ஒன்றுபடணும். ஏன்னா அவருடைய கருத்து என்னன்னா, நம்ம ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அந்த கட்சியில் இருக்கோம், எங்கே போனாலும் என்ன என்ன என்னென்ன இப்படி இருக்குது, இப்படி பிரிஞ்சு கிடந்தால் என்ன ஆகுறது, இருபத்தி ஆறில் நாம் தோற்று போனால் கட்சி அழிந்துவிடும், அதனால் எப்படியாவது கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று பலரும் அவரிடம் சொல்லுகிறார்கள். அதுதான் அவருடைய கருத்தும் கூட. அவர் வைப்பதெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை, நான் அறிந்த வரையில். எதற்காக எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் பிரச்சனைன்னு நீங்கள் கேட்குறீங்க, நல்ல கேள்வி. ஆக்சுவலாக அதுதான் மெயின் இஷ்யூ.
ஏன்னா பிஜேபி வேணும்னு பல பேர் சொல்றாங்க, ஆனா இவர் சிங்கிள் அவுட் ஆகுறாரு.
பல பேர் சொல்கிறான், ஆனால் இவர் அதை சொல்லலை அதை சொல்லலை அதுதான் அவருடைய எண்ணமும்.
அந்த அதிருப்தியே அந்த அதிருப்தியே எடப்பாடி பலர் பேசியும் வெளிப்படுத்தலை இன்னைக்கு வரைக்கும்.
ஆனால் ஆனால் டிமாண்ட் அது இல்லை, பண்ணலை பண்ணலை ஆனால் இவருடைய இந்த கலகத்துக்கான காரணம் தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் கேட்கல, கட்சியை ஒன்றுபடுத்தணும், யுனைடெட் ஏடிஎம்கே வேணுன்றார் அவர்.
இந்த மாதிரி கட்சிக்காக
அது வந்து இவர் எடப்பாடி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். மற்ற எதை பற்றி வேணா பேசுங்க, அதை பேசாதீங்கன்றார். அங்கே வந்து நிற்குது இப்போ.
அது ஒரு ஸ்தாபன உறுப்பினரின் குரலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எஸ், ஒரு ஒரு அதனுடைய கட்சியுடைய ஸ்தாபன உறுப்பினர், கட்சி ஆரம்பிக்கும் போது அதனுடைய உறுப்பினராக இருந்த எம்ஜிஆர் மொத்த முதல்ல எழுத்துணரில் கொடியேற்றும் போது உறுப்பினராக இருந்த ஒருவருடைய எவ்வளோ பெரிய நெருக்கடியிலும் கட்சியில் வந்து கட்சியை விட்டு வெளியில் போவாத, இன்றைக்கி மு முத்துசாமியெல்லாம் எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டு திமுகவில் இருக்காருங்க. எம்ஜிஆர் பீரியடில் மந்திரி, ஜெயலலிதா பீரியடில் மந்திரி, ஸ்டாலின் கிட்ட மந்திரினா இதை விட ஒரு பச்சை துரோக பச்சோந்தி அரசியல் ஏதாவது இருக்க முடியுமா? அவங்க மத்தியில் இன்னைக்கு ஒரே உறுதியாக நிற்கக்கூடிய ஆள் அவர். அவர் இன்றைக்கும் தனக்கு எதுவும் வேணும்னு கேட்கல. எடப்பாடியை நகர்த்திட்டு என்ன பொதுச் செயலாளராக்குன்னு கேட்கல, இல்லை என்ன எதிர்கட்சி தலைவராக்குன்னு கேட்கல. அவர் கேட்பது நீ ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கு. அவர் அவர் உண்மையான அதிமுக தொண்டங்க. அவர் என்ன நீ அதிமுக என்ன நீ தலைவராக்குன்னு அவர் கேட்கல.
தலைவரை தாண்டி ஸ்தாபனத்தை நேசிக்கக்கூடிய
அவ்வளோதான். ஸ்தாபனத்தை நேசிக்கக்கூடிய அதிமுக ஒற்றுமையை உண்மையாக விரும்பக்கூடிய, அடுத்த தேர்தலில் ஒரு வருஷத்தில் வர அடுத்த தேர்தலில் அதிமுக தோற்றடிக்கடி தோற்கடிக்கப்பட்டால் கட்சி மொத்தமாக அழிந்துவிடும் என்று நம்புகிற ஒரு மனிதர் தனக்காக ஒரு கோரிக்கை வைக்கல. அப்போ அவ்வளோ சீக்கிரம் எடப்பாடியால் அவரை தூக்கி வெளில போட முடியாது.
விவிலியத்தில் ஒரு வாசகம் வரும், வேற்றுமைகளை வளர்க்கக்கூடிய ஆயிரம் வார்த்தைகளுக்கு மத்தியில் சமாதானத்தை விரும்பக்கூடிய ஒரு வார்த்தைக்கு மதிப்பு அதிகம்னு, இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். இது இது வந்து அவங்க யுனைடெட் ஏடிஎம்கே வேணும்னு அவர் விரும்புகிறாருங்க. தனக்காக அவர் எதுவும் கேட்கல. எடப்பாடி வேறு எது வேணால் கேளுங்க. இன்ஃபேக்ட் எடப்பாடி தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் கேட்டாலும் கூட கொடுத்துருவாரு. அவர் கேட்கறது நீ சேர்க்காதன்றாரு, அதெல்லாம் நீ பேசாதன்றார். அவர் விடமாட்டார், செங்கோட்டையன் விடமாட்டார். ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து கலகமே செய்யாத மனிதர்களை கலகம் செய்ய தொடங்கினால் அவர்களை சமாளிப்பது கடினம்.
ஏன்னா திரும்ப திரும்ப இட அண்ணாமலை அண்ணன் டிடிவி கூட தான் ஒரே காரில் வந்ததெல்லாம் நீங்கள் ரீசெண்ட் டேஸில் இபிஎஸ் பற்றின சில கேள்விகளுக்கு நாசுக்கா போகும்போது பட் டிடிவி உள்ளவர் கனெக்ட் பண்ணுறாரு. அது என்ன மாதிரியான கேம் அப்படிங்கிறது.
ம்
அண்ணாமலை எடப்பாடியினுடைய விருப்பம் இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணியா அப்படிங்கிறதையும் நம்ம வரும் நாட்களில் தான் பார்க்க முடியும்.
பெஸ்ட்.
உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.